Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். Parvathy உன்னை செருப்பால் அடிப்பேன், இன்னொரு தடவை என் புருஷனை சைட் அடிக்கிறேன்னு சொன்னால் உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சாண்ட்ரா பார்வதிக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது வாலண்டியராக போய் வம்பிழுத்து அடி வாங்குறதே நம்ம பார்வதிக்கு வேலையாக போச்சு. ஏன்னா best and worst performer select பண்ணுறது போயிட்டு இருந்தது. அண்ட் பாரு அதில் தன்னை ரொம்ப நல்லவங்களாக காட்டிக்கிட்டாங்க. எப்படின்னா அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மரில் பிரஜின் பேரை சொன்னாங்க. ஏன்னா பிரஜின் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார், பெஸ்ட்டு அவர் ஒர்க்கை கொடுத்தாரு, க்ளீனிங் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், செருப்பெல்லாம் எடுத்து வச்சார், நல்ல மனுஷன் அப்படின்ற அளவுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க. அப்புறம் பெஸ்ட்டு வேர்ஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் உன்னை ஆட் ஆன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போயிட்டு பிரஜினை வந்து நான் சும்மா இப்படி ஃப்ரெண்ட்லியாக கை வச்சதுக்கு என் கையை இப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு, அது மேலே கனியக்கா மேலே கூட போய் பட்டுருச்சு, அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தட்டி விட்டுட்டு போனாரு அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு அதில் என்ன புரியுது அப்படின்னா, பிரஜின் தட்டி விட்டுட்டு போயிருக்காரு. அவங்கக்கிட்ட எத்தனையோ தடவை பிரஜினுக்கும் இவங்களுக்கும் பார்வதிக்கும் கோல்டு வார் இருந்திருக்கு. ஆனாலும் பெஸ்ட் பர்ஃபார்மரில் பார்வதி பிரஜினை சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு நல்ல உள்ளம் பார்த்தீங்களா? ஒருத்தரை நமக்கு பிடிக்கல அப்படின்னா கூட அது கேமுன்னு வரும்போது பார்வதி எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்து தனக்கு பிடிக்காத பர்சனாக இருந்தாலும் கேம் நல்லா பண்ண சொல்கிறாரு பார்த்தீங்களா? ஸோ பார்வதி செம்ம கிரேட் பர்சன் அப்படின்னு நம்ம நினைக்கணுன்றதுக்காக பெஸ்ட்டில் அவர் பேரையும் சொல்லிட்டு அவர் இப்படி என்கிட்ட ஆட்டிடியூட் காமிச்சாரு அப்படின்னாங்க. ஆனால் வாலண்டியராக அவங்களே இந்த பிரச்சனையை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டார், எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஆல்ரெடி வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன், நான் வந்து பேச்சுலர் கிடையாது, கல்யாணம் ஆகி என் ஒய்ஃப் இருக்கா, என் ஒய்ஃபும் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இருக்கா, அவள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதெல்லாம் இவ்வளோ மாதிரி ரோட்டில் போகிறவ வந்து என் பேரை கெடுத்துடக்கூடாது. உண்மை தானே? அவங்க கூட சேர்ந்த யாரோட பேர் நல்லா இருக்குது? கமருதீனுக்கு எவ்வளோ அசிங்கமாக கேவலமாக பேர் வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டாங்க. திவாகர் அதே மாதிரி தான், திவாகரையும் அண்ணன் அண்ணன் அவர் கூடயே சுற்றுவாங்க, அவரையே எவ்வளோ அசிங்கமாக படுத்த முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த சபரியை ட்ரை பண்ணி பார்த்தாங்க, சபரி ஒத்துக்கவே இல்லை. எல்லாத்துக்குமே சபரி கட்டையை போட்டு போமா அந்த பக்கம் அப்படின்னு விரட்டி விட்டுட்டாரு. கானா வினோத் செட் ஆக மாட்டுறாரு. நம்மளோட விக்கல்ஸ் தெளிவான ஆள். ஸோ நமக்கு கிடைச்ச அடிமை இந்த சீசனில் ரெண்டு பேர்னா நம்மளோட அண்ணன் திவாகர் அண்ணன், இன்னொன்று கமருதீன். அவங்க தான் கலைக்கிட்டே சொல்லியிருக்காங்களே, மச்சான் அஜித் இல்லைன்னா விஜயின்னு நான் போகிற ஆள், இவனை வந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கிறேன். அவங்க அதை பல தடவை கமருதீன் கிட்டே சொல்லியிருக்காங்க, கம்ரு நம்ம இங்கே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நல்லா கேம் விளையாடணும், ஒன்றா கேம் விளையாடணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். அவன் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அப்படியே ஒரு ட்ராக் டெவலப் பண்ணிக்கிட்டு அவனை வச்சு கொஞ்சம் யூஸ் பண்ணி ஒரு கேம் விளையாடணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் அதை வெளியே எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் பிரஜின் வந்திருக்கார். அதனால தான் அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, உன்னோட தயிர் சாதத்துக்கு நான் ஊறுகாயாக முடியாது, நீ கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீ என்ன யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவ, அதுக்கெல்லாம் நான் ஆளாக முடியாது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, என்னோட நேம் இருக்குது, அதை நீ ஸ்பாயில் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் பேசுகிறாரு. ஸோ பார்வதிக்கு எங்கே அறிவு போச்சு?
Parvathy தான் ரொம்ப ஃபெமினிஸ்ட் ஆச்சு, அவங்களுக்கு ஃபெமினிசம் நல்லா பேசுவாங்க. பெண் கிட்ட ஆண் எந்த லிமிட்டில் பேசணும், எவ்வளோ பக்கத்தில் வந்து பேசணும், ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, ஒரு சண்டை போயிட்டுருக்கு அப்படின் போது தள்ளிப்போ தள்ளிப்போ. மற்ற நேரம் பிரவீன் கூட ஒன்றா பெட்டில் படுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, துஷார் கூட கையை பிடிச்சி சுற்றிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் தப்பாக இல்லை. ஆனால் ஒரு ஆர்குமெண்ட் வருது அப்படின் போது எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வர, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி உடனே விமன் கார்டை தூக்குவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் பிரஜினுக்கும் இது வரைக்கும் ஏதாவது அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷன் போய் நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுகிற அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதோ இல்லைனா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற அளவுக்கு வந்திருந்தீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். வந்ததுலேருந்தே உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒரு கோல்டு வார் போயிட்டுருக்கு. வந்ததுலேருந்து அவருக்கும் உங்களுக்கும் செட் ஆகலை. அப்படி இருக்கும்போது ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் ஏன் அந்த லிமிட்டை க்ராஸ் பண்ணி போகிறீங்க? அவர் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி தான் எல்லார்ட்டையும் பேசுகிறார். அப்போ அந்த பவுண்ட்ரியை நீங்கள் ஏன் க்ராஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க? ஆப்வியஸாக அவரை நீங்கள் ஊறுகாயாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. உங்களோட கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும். அதை அவர் பார்த்து வந்தனால எனக்கு அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட கண்டென்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன், அந்த ஆள் மண்டிட்டு நான் மண்டிட்டு சொல்கிறேன், இதுக்கு மேலே என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறார். சூப்பர். ஒரு பையனுக்கு, ஒரு பொண்ணுக்கு மட்டும் தான் பிடிக்கக்கூடாது, ஒரு பையன் தொடுறது பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கா? பையனுக்கும் அந்த ரைட்ஸ் இருக்குது, சொல்லலாம் எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்ல தான் செய்வான். எனக்கு இந்த இடத்துல ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் யார் அப்படின்னா வியானா. வியானா போய் உட்காந்து பார்வதியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஐயோ பாரு, அவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு, ஒரு நேஷ்னல் மீடியால உன்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டு இருக்காரு, என்னமோ நீ யா போய் அவர்கிட்ட பேசுறவோ, அவர் வந்து இனிமேல் இப்படி பேசக்கூடாது, இப்படி வந்து மேலே கை வச்சு பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பொண்ணா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க. என்ன வியானா ட்ரை பண்றீங்க? உங்களுக்கும் பிரஜினுக்கும் வந்ததுலேருந்தே கோல்டு வார், ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சின்ன சின்னதாக ஆர்குமெண்ட்ஸ் போய்கிட்டே தான் இருக்குது. அப்போ அதனால் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி போய் பார்வதி கூட சேர்றீங்களா? புரியல வியானா. இப்போ உங்களுக்கு வந்து எஃப்ஜேக்கும் வியானாக்கும் சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்கு. அப்போ எஃப்ஜே அவங்கள ஏதாவது கலாய்க்கிற மாதிரியோ இல்லை ஒரு தடவை ஏதோ கேர்ள் என்னமோ சொன்னார் இல்லையா, அந்த ஸ்ட்ரீட் கேர்ள் டான்ஸ் பண்ணுற கேர்ள் அந்த மாதிரி ஏதோ சொன்னார். அப்போ வியானா போய் சொன்னாங்க, எங்கள் பாரு எஃப்ஜே, எங்கள் ஃபேமிலி இருக்குது, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீ இப்படியெல்லாம் என்னை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னீங்க. அப்போது உங்களுக்கு பிடிக்கல, உங்களை ஒருத்தர் தப்பாக சொல்லும்போது அதை அட்ரஸ் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஆணுக்கு தான் மேலே கை வச்சது பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அப்போ அதையும் மதிக்கணுன்றது வியானாக்கு ஏன் தெரியல? எனக்கு உரிமை இருக்குது, என்கிட்ட யார் பேசணும், என்னை எந்த அளவுக்கு தொட்டு பேசணும், தொடாமல் பேசணும் அப்படின்னு சொல்கிற உரிமை எனக்கு தான் இருக்குது. அப்போது அவர் சொல்கிறதுல, பிரஜின் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அவருக்கு அது பிடிக்கல, அதை அவர் சொல்கிறாரு, அதில் வியானாக்கு என்ன பிரச்சனை? உங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்கல்ல, என்னை நீ தப்பாக பேசக்கூடாது, என்னை இப்படி கலாய்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரியே பிரஜின் சொல்கிறாரு, என்ன அந்த பொண்ணு தொட்டு பேசுனது எனக்கு பிடிக்கல. அண்ட் அவங்க சொல்கிறாங்க, நீ கேளு, இதை நீ போய் தனியாக கூப்பிட்டு பேசு பிரஜின் கிட்ட அப்படின்னு.
அண்ட் பார்வதிக்கு தெரியுது நம்ம பண்ணது தப்பு, நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்க ட்ரை பண்ணோம், அதனால தான் அவன் இப்படி பண்ணான். அதனால பார்வதி சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நான் போயெல்லாம் கேட்க மாட்டேன், அவன் சீன் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறான், நான்லாம் போய் கேட்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா பார்வதிக்கு தெரியும் இதை பேசி பேசி அட்ரஸ் பண்ண பண்ண அது தனக்கு பேக் ஃபயர் ஆகும், நம்ம இதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணி ஓகே அவன் எவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிட்டான் ஒரு பொண்ணுக்கிட்டேன்னு சொல்ல ட்ரை பண்ணோம், ஆனால் இது திருப்பி நம்ம பக்கமே தான் பாயும், அவன் ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்கான், அந்த லிமிட்டை நீ ஏன் தாண்டி போனன்னு நம்மக்கிட்டே திரும்புது, அதனால இவன்கிட்ட பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வேணாம் இதை நம்ம பேசி பேசி எதுக்கு பேசி பேசி ரெஜிஸ்டர் ஆயிரும்ன்ற பயம் வந்துருச்சு, நம்ம பேச வேண்டாம் நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க மேலே தப்பு இருக்கனால தானே அவங்க கிளம்புறாங்க. ஒரு விஷயத்த பார்வதி எவ்வளோ சீக்கிரத்தில் விடுவாங்களா? ஆனால் இன்னைக்கு அவங்கள ஒரு பர்சன் அட்ரஸ் பண்ணி அவங்க அமைதியாக போகிறாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் அது தப்புன்னு. சாண்ட்ரா, பிரஜின் இவங்கெல்லாம் வந்து சுபிக்ஷா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா சொல்கிறாங்க, அவ ஏன் முன்னாடியே, அதாவது பார்வதி வந்து சாண்ட்ரா முன்னாடியே நின்றுட்டு பாத்தியா நான் வாழை சைட் அடிச்சிட்டு இருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ சாண்ட்ரா இருந்துட்டு செருப்பால் அடிப்பேன், இன்னொரு தடவை நீ என்கிட்ட இப்படி பேசினா உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சாண்ட்ரா சொன்னாங்களாம். அதான் சாண்ட்ரா சொல்கிறாங்க சுபிக்ஷா கிட்ட, இப்போ பாரு நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் ரெண்டு பேரும் இருக்கிறோம், அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அவர் இந்த மாதிரி பேசுவாங்க, அதெல்லாம் ஓகே தான், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது, அவர் தப்பாக போகாத வரைக்கும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ அண்ணான்னு சொல்லிக்கிட்டு இதை ஒரு கண்டென்ட்டாக பேசிக்கிட்டு உள்ள நீ என்ன ட்ரை பண்ணுற? அப்போ நான் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இல்லையா? ஒரு ஒய்ஃபாக அவன் என்கிட்டே வந்துட்டு உன் புருஷனை சைட் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது அண்ணன்ற சைட் அடிக்கிறேன்ற என்னது இதெல்லாம், அப்போ நான் அதை பண்ண தானே செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சுபிக்ஷா ஷாக்காக கேட்குறாங்க, ஓ அப்படியா, நீங்கள் அப்படி தான் சொன்னீங்களா அப்படின்போது நான் இதே டோனில் இதே கோபமாக தான் உன்னை செருப்பால் அடிப்பேன்னு நான் சொன்னேன் அப்படின்னாங்க. அதான் நான் காலையிலே சொன்ன மாதிரி அடி வாங்காத இடமே இல்லை பார்வதின்ற மாதிரி செம்மையாக அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அவங்கள வந்துட்டு இதில் பெஸ்ட் பர்ஃபார்மரில் நிறைய பேர் செலக்ட் பண்ணாங்க. எனக்கு புரியல, ஒருத்தன் நல்லவனாவே இருக்கிறான் அப்படின்னா அவனை நீங்கள் யாரும் மதிக்க மாட்டீங்க, கெட்டவன்லேருந்து நல்லவன் போகிறான் இல்லையா, அந்த கிராஃபை பார்த்த உடனே அடடே நல்லா இருக்கே இந்த வேர்ஷன் அப்படின்னு நினச்சி உடனே எல்லாருமே பெஸ்ட் பர்ஃபார்மரில் பார்வதி பார்வதின்றீங்களா, அவங்களோட இன்னொரு வேர்ஷனை அவங்க காமிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க கூட திவ்யா இருந்தாங்க. ஸோ பார்வதி ரெண்டு ஆயுதம் தான் எடுப்பாங்க, ஒன்று அடங்கி போயிடுவாங்க, இல்லைன்னா அடாவடி பண்ணுவாங்க. இப்போ நம்ம இவர் கூட திவாகர் கூட அடாவடியாக சண்டை போட்டு அண்ணே நீ ஏன்னே இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற அப்படின்னு கியூசியாக இருக்கும்போது சண்டை போட்டு பார்த்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் திவாகரை இப்படி மிரட்டினா அவர் மிரண்டுருவார்னு. ஆனால் திவ்யா கிட்ட அது நடக்காது. ஸோ அமைதியாக போய் அவங்கக்கிட்ட தன்னோட காரியமான நான் தான் அசிஸ்டன்ட் மேனேஜர், ஸோ நான் தான் வந்து மற்ற ஹெட்ஸ்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனால் இவங்களுக்கு மேலே திவ்யா வந்து கோபக்காரங்களா இருக்காங்க, புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின் போது சரி இந்த லூஸை கத்த விட்டு நம்ம அமைதியாயிருவோம், அப்போ நம்ம நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்றத ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி திவ்யா அவங்களுக்கு ஸ்கோப் கொடுத்துட்டாங்க. திவ்யா அழகாக கத்தி மாட்டிக்கிட்டாங்க. அண்ட் திவ்யா இன்னொரு தப்பு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓகே அசிஸ்டன்ட் மேனேஜர் நீ தானே, ஏன்னா அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக கத்தி பார்த்தாங்க, நீ கத்து அப்படின்னு விட்டுட்டு அவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு திவ்யா அமைதியாயிட்டாங்க. ஸோ பார்வதி அந்த இடத்துல தெரிய ஆரம்பிச்சாங்க.
அதே மாதிரி அதுக்கு அடுத்தா விக்கல்ஸ் விக்ரம் வந்தார். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலாக பண்ணாங்க. இதுதான் அவங்க ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருக்காங்க. பட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது, பாருவோட ரியல் ஃபேஸ் அப்படின்றது ரொம்ப செல்ஃபிஷாக, கோபமாக, தன்னை மட்டும் பற்றி எப்போதும் யோசிச்சுக்கிட்டு தன்னோட கேமுக்காக எத்தனை பேர் வேணாலும் பலி கொடுக்குற ஆள் தான் பார்வதி. ஸோ பாப்போம், இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.